ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா lining blouse எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டு கிளாத்தையும் ஒன்றோட ஒன்று சுருக்கம் இல்லாமல் நீட்டாக வச்சுக்கு பண்ணிவிட்டு இப்படியே வந்து நல்லா நீட்டாக பண்ணிவிட்டு அப்படியே இப்படி மடித்து போட்டு வந்து உங்களுக்கு பேக்கு வெட்ட போகிறேன். வந்து பேக்கு வந்து ஆல்ரெடி எல்லாமே வந்து வெட்டி நான் வச்சுருக்கேன். இது வந்து ஒரு இப்போ தோராயமாக ஒரு நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு பாடி லூஸ் உள்ளது. வந்து பேக் வந்து இருபது இன்ச்சு வச்சு உயரம் வந்து பதினஞ்சு இன்ச்சு வச்சுருக்கேன். கழுத்தெல்லாம் வந்து மினிமம் வந்து கழுத்து இறக்கம் ஒம்பது இன்ச்சு வச்சுருக்கேன். பேக்கில் கழுத்து வந்து மூணு இன்ச்சு டெத்து, முண்டா லூசு ஏழரை இன்ச்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து பேக்கை வெட்டிடலாம். பேக் வெட்டும்போது துணியை ரெண்டு துணி நழுவிடாமல் கரெக்டாக ஒரே அளவு வச்சு வெட்டணும். நழுவிடுச்சுன்னா கொஞ்சம் தைக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். கூட கொஞ்சம் இருக்கும், கழிச்சி வர்றது மாதிரி இருக்கும். ஓகே, பேக்கு பேக்கு வெட்டியாச்சு. இதுக்கு அர்க்கத்து போட்டுக்கலாம். ஓகே, இப்போ வந்து ஃப்ரண்ட்டு வெட்டலாம். இப்போதைக்கு ஃப்ரண்ட்டு வெட்டலாம். ஃப்ரண்ட்டு வந்து ஃப்ரண்ட்டோட அளவு வந்து பேக்கு வந்து இரு இருபது இன்ச்சு வச்சுன்னா ஃப்ரண்ட்டோட அளவு வந்து பத்தரை பத்தே முக்கால் வச்சுருக்கேன். தையெல்லாம் வந்து கழித்து வர்ற மாதிரி கரெக்டாக இந்த மாதிரி சுருக்கம் வச்சு கிராஸ் வச்சு கிராஸாக வச்சு நழுவாமல் அப்படியே இதையும் வெட்டிடலாம். ஃப்ரண்ட்டோட அளவு வந்து தோராயமாக ஒரு ஆறு இன்ச்சு வச்சுருக்கேன். கழுத்து வந்து மூணு இன்ச்சு வச்சுருக்கேன். தைச்சி உங்களுக்கு சீர்ந்துச்சுன்னா கரெக்டாக உங்களுக்கு ரெண்டரை இன்ச்சு வரும்.
ஃப்ரண்ட்டில் வந்து கொஞ்சம் லைட்டாக எடுத்தாப்புல வெட்டினீங்கன்னா கழுத்து வந்து லூஸாக இல்லாமல் நல்லா டைட்டாக இழுத்து பிடிக்கும். அதாவது ஷோல்டரில் வந்து நழுவாமல் அப்படியே நிற்கும். அதுக்கு தான் ஃப்ரண்ட்டில் லேசாக எடுத்து கட் பண்ணுறது. ஃப்ரண்ட்டு கட் பண்ணியாச்சு. இது சென்ட்ரு கருத்து. சென்டரோட கழுத்து வந்து வந்து டாட்டுக்கு வந்து மூணு இன்ச்சு வச்சுருக்கேன். இந்த கேப்பு வந்து மூணு இன்ச்சு வச்சுருக்கேன், ஒன்றரை இன்ச்சு. இதோட டாட்டோட அளவு வந்து அஞ்சு இன்ச்சு, இதோட அளவு வந்து மூணு இன்ச்சு. மொத்தம் உங்களுக்கு பிடிக்கும்போது கரெக்டாக உங்களுக்கு அந்த ஷேப்பு கட் கப்பு நல்லா வந்து உட்காரும், தைக்கிறதுக்கு அழகாக இருக்கும். ஓகே, அடுத்தது வந்து கை வெட்ட போகிறோம். கையோட வந்து நீளம் வந்து கையோட நீளம் வந்து பதினொன்றரை இன்ச்சு, தைக்கும்போது பதினோரு இன்ச்சு வரும். இந்த கை லூஸ் வந்து பதினொன்றரை இன்ச்சு. வந்து இந்த ப்ளவுஸோட முண்டா லூஸ் வந்து ஒம்பது இன்ச்சு வரும். இப்போ கையை போட்டு வெட்டிடலாம். கை வெட்டும்போது வந்து கரெக்டாக வச்சு நழுவாமல் கரெக்டாக ரெண்டு ஒரே அளவாக வர்ற மாதிரி வெட்டணும். ஓகே, கையை வெட்டிடலாம். கைக்கு யார் கட் போட்டுடலாம். அடுத்தது வந்து கிராஸ் பட்டி வெட்ட போகிறோம். கிராஸ் பட்டியோட அளவு வந்து சைடு வந்து நாலரை இன்ச்சு, ஃப்ரண்ட் போர்ஷன் வந்து நாலு இன்ச்சு, நீளம் பத்து இன்ச்சு. இப்போ கிராஸ் பட்டி வெட்டிடலாம். ஓகே, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ப்ளவுஸ் வெட்டிட்டோம். வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அளவு வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you brother.